வந்து ஒரு குறிப்பிட்ட காலம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கேன் நம்புகிறேன். புதுசாக யாராவது என்னோடய சேனலை பார்த்துக்கிட்டிங்கன்னா பாருங்கள். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சதா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க வீடியோ பார்த்திங்கன்னா பார்ட் 3. நம்ம வந்து நம்ம ஊர்லேருந்து தனுஷ்கோடி வரைக்கும் போயிருந்தோம். அதுக்கு இடையில உள்ள சின்ன சின்ன ஊர்லேருந்து எல்லா இடத்தையும் நம்ம பார்த்துக்கிட்டே போனோம். அதை தான் இப்போ வந்து நான் வீடியோவில் அப்லோட் பண்ணியிருந்தேன். என்ன கொஞ்சம் வீட்டில் கொஞ்சம் சூழ்நிலை அப்படி இப்படி இருந்தனால பாட்டி வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துருச்சு. சாரி சொல்லிக்கிறேன் அதுக்கு ஃபஸ்ட்டு. உங்களுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பேய்க்கரும்புப்பட்டியில் தான் இருக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்துல் கலாம் அப்பா இருக்காங்கல்ல, ஜனாதிபதியாக இருந்தாங்கல்ல, அவங்களுடைய நினைவிடம் அங்கே தான் நம்ம இருக்கோம். அவங்களுடைய சமாதி அங்கே தான் நம்ம இங்கே இருக்கிறோம். அங்கே போய் நம்மளால் எந்த வீடியோஸும் எடுக்க முடியாது. வீடியோ வந்து ஃபோனு எதுவும் உள்ள அனுமதிக்க மாட்டாங்க, அனுமதி கிடையாது. அதனால் நம்ம எதுவும் எடுக்க முடியாது. அங்கே போயிட்டு அப்போ நம்ம அங்கேருந்து துருவா எங்கே வந்துட்டோம்னு பார்த்தீங்கன்னா தனுஷ்கோடி வந்துட்டோம். தனுஷ்கோடி தான் போய்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா நான் இந்த தனுஷ்கோடி வந்து இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. தனுஷ்கோடிக்கு மட்டும் போயிருக்கிறேன், ஆனால் அந்த கோடியை தாண்டி போனது கிடையாது. இப்போ தான் நான் வந்து இந்த இடம்லாம் பார்த்துருக்குறேன். இதுக்கு பேர் வந்து அரிச்சல் முனைன்னு சொன்னாங்க. நீங்கள் போயிருக்கீங்களா? உங்களுக்கு பிடிச்சிருக்குமா? மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக என்னுடைய வீடியோஸை பார்த்துக்கிற ராமேஸ்வரம் சப்ஸ்கிரைபர் இருந்தீங்கன்னா, அப்புறம் வந்து ராமேஸ்வரத்தில் உள்ளவங்க பார்த்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய ஏரியா, உங்கள் ஊர், சொல்லப்போனால் என்னுடைய ஊரும் அதுதான். அதனால் மறக்காமல் லைக் பண்ணிக்கங்க, கமெண்ட் பண்ணுங்கள். இதான் அரிச்சல் முனைன்னு சொன்னாங்க. நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல, இந்த இடத்துக்கு நாங்கள் போனதும் இல்லை. இது வரைக்கும் எப்படின்னா தனுஷ்கோடி போயிருக்கேன். தனுஷ்கோடியிலேருந்து அங்கே ஜீப்பில் கூட்டிகிட்டு போவாங்க. எனக்கு தெரிஞ்சு அப்படி தான் போயிருக்கோம். அந்த ஜீப்பில் போய் அந்த எப்படின்னா அந்த அழிஞ்சு போன இடம் இதுகளெல்லாம் பார்த்துட்டு வருவாங்க. நான் சினிமாவில் தான் அதெல்லாம் பார்த்துருக்கேன். விஜயகாந்த் சார் படத்தில் தான் பார்த்தேன். அதெல்லாம் பார்க்கணுன்னு நீண்ட நாள் ஆசை, கனவு அப்படிலாம் இருந்துச்சு. கடைசியில் ஒரு வழியாக நாங்கள் வந்து போயிட்டோம். உள்ளே என்ட்ரி ஆகி போனால் ரோடெலாம் போட்டு என்னென்னு சொல்கிறதுன்னு தெரியல, சூப்பராக இருக்குது. ரொம்ப அழகாக இருந்துச்சு. நம்ம ஊர்லேயே சுற்றுலா தலங்களில் வந்து இப்போ முக்கியமாக மெயின் இடமா இருக்குது பாம்பன் To ராமேஸ்வரமாக தான் இருக்குது. அந்த ஏரியா ஃபுல்லாகவே ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க எல்லாமே. எல்லாம் நல்லா சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. நீங்களும் போய் பாருங்கள். அப்புறம் நம்ம கடலில் கிடக்கிற பொருளையே கொண்டு எல்லாமே பண்ணியிருக்காங்க. ரிங்காக இருக்கட்டும், இயரிங்காக இருக்கட்டும், அப்புறம் வந்து பேங்கிள்ஸாக இருக்கட்டும், எல்லாமே பண்ணியிருக்காங்க. நம்ம வீட்டுக்கு தேவையான திங்ஸ் நிறையா இருக்குது. வந்து எப்படி வந்து வாய்ஸ் கொடுத்து என்ன சொல்கிறேன்னு எனக்கு தெரியல, அதனால் நான் பிஜிஎம் கொடுத்துருக்கேன் பாருங்கள். அப்புறம் இதுக்கு நிறையா ஃப்ரூட்ஸ்லாம் கட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஒரு கிளாஸ் வந்து 40 ரூபாய். இதையும் வாங்கி சாப்பிட்டோம். நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது நம்ம தேங்காய் இருக்குல்ல, அது சிரட்டையோடு இருக்கும்ல, அதில் வந்து பண்ணியிருந்தாங்க இந்த பொம்மை. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. விநாயகர் பொம்மை, அப்புறம் வந்து மங்கி பொம்மை ரெண்டும் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கொஞ்சம் நேரம் அதை அப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தேன். அவ்வளோதான். தனுஷ்கோடியிலேருந்து நாங்கள் அப்படியே அங்கேருந்து கிளம்பிட்டோம். எனக்கு நீண்ட நாள் ஆசை அந்த வீடுலாம் அப்படியே இதாயிருச்சுல, அதெல்லாம் பார்க்கணும்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப கவலையாக இருந்துச்சு. அந்த ஊர் போனாலும் நான் ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும். எப்படி இருந்தாங்க, என்ன கனவோடு வாழ்ந்திருப்பாங்க, எப்படி இருந்து இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்க்கணும். திரும்பி வரும்போது போகும்போது பார்ப்போம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நிப்பாட்டாமல் போயிட்டாங்க. திரும்பி வரும்போது பார்ப்போம்னு சொல்லிட்டு கடைசியில் வரும்போதும் மறந்துட்டோம், பார்க்கவே இல்லை. இன்ஷால்லா நெக்ஸ்ட்டு ட்ரிப் கண்டிப்பாக போகணும். எப்படி இன்னும் 1 மந்த்துக்குள்ளே போகணும்னு ஒரு பிளானில் இருக்கிறோம். அப்புறம் அங்கேருந்து திரும்பி வரும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூரம், ஒரு எனக்கு கிலோமீட்டர்லாம் சொல்ல தெரியல, தனுஷ்கோடியிலேருந்து கொஞ்சம் தள்ளி வரும்போது லைட் ஹவுஸு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஏரியாவில் இது வரைக்கும் லைட் ஹவுஸ் பார்த்ததில்ல, இதுதான் ஃபஸ்ட்டு டைம் நான் போயிருக்கிறேன். சரியான லாங்கு. ஆனால் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு 6th ஃப்ளோர்லேயே கொடுத்துருக்காங்க. வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா லிஃப்ட் கொடுத்துருக்காங்க. அது எப்படியும் லெவல் 4 12 ஃப்ளோர் அந்த மாதிரி இருக்கும் அதோடைய இது. ஆனால் வந்து லிஃப்ட்டு வந்து இப்படி கொடுத்துருக்காங்க. ஒரு 3 ஃப்ளோருக்கு இடையில தான் ஒன்று லிஃப்ட்டில் வந்து 1 ஃப்ளோர் 2 ஃப்ளோர் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுது. சரியான லென்த்து. மேலே போய் பார்க்க ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. வியூ அப்படி தான் இருந்துச்சு.
ஒரு வீடியோ எடுக்கும்போது நம்ம எவ்வளவோ கஷ்டத்தை தாண்டி தான் வீடியோ எடுப்போம். ஏன்னா நம்ம வந்து நார்மலாக வந்து சிட்டி கேர்ள் கிடையாது, வில்லேஜ் கேர்ள் தான். நம்ம ஒரு வீடியோ எடுக்கும்போது எல்லோரும் நம்மளே பார்ப்பாங்க ஒரு மாதிரி. அதனால் வீடியோ எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எவ்வளோ சூழ்நிலையில் வந்து வீடியோ நான் வந்து அவாய்ட் பண்ணிட்டு வந்துடுவேன் ஒரு சில நேரத்தில். எப்படின்னா அதான் ஒரு கிராமத்தில் உள்ளவங்க ஒரு இது எடுத்து பண்ணினாவே அது கொஞ்சம் வித்தியாசமாக தானே பார்ப்பாங்க, அந்த மாதிரி தோணும் எனக்கு. அதனால் நான் வந்து முக்கால்வாசி அவாய்ட் பண்ணிடுவேன். அப்படி இருந்து நான் உங்களுக்காக இந்த வீடியோலாம் கொடுத்துருக்கேன். மறக்காமல் என்னோடய வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நம்ம அங்கேருந்து இப்போ வந்து ராமேஸ்வரம் வந்துட்டோம். ராமேஸ்வரம் தாண்டி வந்துக்கிட்டு இருக்கும்போது கொஞ்சம் டைம் ஆகிட்டனால ஈவினிங் டைம் சரி ஒரு டீ குடிச்சிட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு நாங்கள் நிப்பாட்டின இடம் தான் இது. ஹோட்டல் நேம் பார்த்திங்கன்னா பட்டதாரி பிரியாணி. நாங்கள் என்ன நினச்சிக்கிட்டோம், பட்டதாரி பிரியாணினா அப்போ வந்து பட்டதாரிக்கு மட்டும்தான் பிரியாணி வேலை, நம்மளை மாதிரி உள்ளவங்களுக்குலாம் பிரியாணி தர மாட்டாங்கன்னு நினச்சிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சிரித்து பேசிக்கிட்டு அப்படியே உள்ளாக்க போயாச்சு. போய் பார்த்தா டீ இருந்துச்சு, பஜ்ஜி இருந்துச்சு, வடையெல்லாம் முடிஞ்சிருச்சு. ஒரு சாம்பார்னு சொல்லி வச்சுருந்தாங்க பாருங்கள், சரியான டேஸ்ட்டு. மலேசியா பீன்ஸ்லாம் போட்டு கேரட்லாம் போட்டு செம்ம டேஸ்ட்டில் வச்சுருந்தாங்க. அந்த சாம்பாருக்காகவே அந்த பஜ்ஜி சாப்பிடணும் போல் அப்படியே இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு டைம் போனால் கண்டிப்பாக அங்கே பிரியாணி ட்ரை பண்ணி பார்க்கணும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். விசிட் பண்ணி பார்த்துட்டு என்னுடைய வீடியோஸ்க்கு வந்து கமெண்ட் பண்ணிடுங்க போயிட்டு வந்து. நெக்ஸ்ட்டு இது வந்து பார்த்திங்கன்னா சரி இவ்வளோ தூரம் போயிட்டோம், தர்காவுக்கு நம்ம வந்து போனதில்லை, அவ்வளோக்கா போக மாட்டோம், இருந்தாலும் சரி போய் ஒரு தடவை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஆபுல் காபுல் தர்கா அங்கே இருந்துச்சு. நான் சின்ன வயசில் போனது. சரி அங்கேயும் போய் ஒரு விசிட் பண்ணிட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு அங்கேயும் போயிட்டு நெக்ஸ்ட்டு அங்கேருந்து நாங்கள் வந்து இப்போ வந்து பாம்பன் பாலம் வந்துட்டோம். பாம்பன் பாலம் வந்துட்டு சரி அது பாம்பனில் கட்டியிருக்காங்கல்ல மஸ்ஜிது, அதை வந்து நம்ம வந்து ஒரு வீடியோ எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா எடுக்கவே முடியலை. எத்தனையோ தடவை இதோடு நான் வந்து ட்ரை பண்ணிட்டேன். அந்த லைட் ஹவுஸ் வந்து அந்த லைட் வந்து அப்படியே நம்ம வீடியோவில் பட்டு அந்த ஒளி ஒன்று தான் தெரியுது ஒழிய அதில் எழுதியிருக்க அந்த வந்து அரபு வாசனங்கள் நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது. அது இன்ஷால்லா பகல் டயத்தில் போகும்போது அந்த லைட் எரியாது, நைட்டில் தான் பார்க்க முடியும், அது பார்க்க முடியலை. நீங்கள் யாராவது அந்த மாதிரி எடுத்த ஃபோட்டோஸ் இருந்துச்சுன்னா மறக்காமல் என்னுடைய நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். ஏன்னா பாம்பனில் இருக்க உங்களால் கண்டிப்பாக அந்த இது எடுக்க முடியும். மறக்காமல் எடுத்திங்கன்னா என்னுடைய நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள் ஃபோட்டோஸ், வீடியோஸ் எல்லாமே. சரி ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் நம்மளோட வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கலாம். இதோட நம்ம வந்து இனி வந்து நம்ம ஊருக்கு தான் போக போகிறோம். அதனால் இன்ஷால்லா நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வீடியோ வந்து என்னுடைய வாழ்க்கையில் வந்து ரொம்ப சந்தோஷமான வீடியோ, அதில் சந்திக்கலாம் இன்ஷால்லா. Thanks for வாட்சிங்.